ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது தனுசு ராசி நேயர்களுக்கு பிப்ரவரி மாதம், அதாவது தைப்பூசத்துக்கு அப்புறமா என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, இந்த thaipusam எந்த வகையில் உங்களுக்கு மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகனுடைய அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடாக காணப்படக்கூடிய பழனி மலையில் தைப்பூச திருவிழாவானது வெகு விமர்சையாக வந்து கொண்டாடுவாங்க. அதாவது எல்லா முருகன் ஆலயங்களிலுமே இந்த நாள் கொண்டாடப்பட்டாலுமே கூட பழனியில தனி சிறப்புகளோட வந்து காணப்படும். முருகனுக்குரிய அற்புதமான விரத நாட்களில் ஒன்று தாங்க இந்த thaipusam. பிப்ரவரி பதினொன்று நாளைய நாள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த thaipusam பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முருக பக்தர்கள் வந்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதற்காக வருடம் முழுவதும் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலையானது இருக்கு. முருகன் அப்படின்னாலே தமிழ் கடவுள் தாங்க. ஸோ இவரை படிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதையே மட்டும் இல்லாமல் உலகெங்கும் வாழக்கூடிய தமிழர்கள் பலருக்குமே இவர் வந்து இஷ்ட கடவுளாகவே வந்து காணப்படுறாரு. கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து உதவி செய்யக்கூடிய இவரை வணங்காதவங்க யாருமே இருக்க முடியாது. முருகன் என்றாலே அழகுதாங்க. முருகன் தேவசேனாதிபதி, தேவர்களினுடைய சேனாதிபதியாக இருக்கக்கூடியவர். அது மட்டுமில்லாமல் இவர் ஒரு போர் கடவுளாகவும் இருக்கிறாரு. தைப்பூசத்தன்றுதான் முருகன் தரகாசுரனை வதம் செய்த நிகழ்வானது ஏற்படுது. இந்த நிகழ்வு விழாவாகவே பழனியில வந்து அனுஷ்டிக்கப்படுது. மேலும் சிவபெருமான் உமாதேவியோட இருந்து சிதம்பரத்துல ஆனந்த நடனம் ஆடி தரிசனம் அளித்த நாளும் இந்த தைப்பூச நாள் தாங்க. கூடவே சிதம்பரத்திற்கு வந்து அருட்பெரும் திருப்பணிகள் எல்லாம் செய்து நடராஜரை ரணிவர்மன் என்னும் மன்னன் நேருக்கு நேராக தரிசித்தது இந்த நாளில் தான். ஸோ இந்த காரணங்களுக்காகவே பார்த்தீங்கன்னா சிவன் ஆலயங்களில் தைப்பூசத்தில் பார்த்தீங்கன்னா வழிபாடுகளும் அதிக அளவு வந்து செய்கிறாங்க. மேலும் இங்கு சிவபெருமான வழிபாடுகள் செய்வதால் நல்ல ஒரு பலன்களும் வந்து ஏற்படுது. கூடவே தேவர்களின் குருவாக விளங்கக்கூடிய பிரகஸ்பதியினுடைய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூசம் நட்சத்திரம் தான். இதனால தைப்பூசத்தன்று குரு வழிபாடு செய்வதும் நமக்கு மிகுந்த பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த ஒரு தெய்வத்தை தான் தைப்பூசத்தில் வணங்கணும் அப்படின்னு எந்த ஒரு கட்டாயமும் கிடையாதுங்க. எல்லா ஆலயங்கள்லையுமே போய் நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். ஏன்னா தைப்பூச நாள் அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. எல்லா இடங்களிலும் சென்று எல்லா ஆலயங்களுமே எல்லா தெய்வங்களையுமே நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஒவ்வொரு கடவுளுக்குமே தனித்துவமான சிறப்புகளானது காணப்படுது. மேலும் வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் இந்த ஒரு தை மாதத்துல தாங்க, அதுவும் ஒரு வெள்ளிக்கிழமை என்று பார்த்து புனர்பூச நட்சத்திரத்துல தான் ஒளியாகியிருக்காரு. ஸோ இதனை குறிக்கக்கூடிய விதமாக தான் ஒளியான வடலூருக்கு அருகில் இருக்கக்கூடிய மேட்டு பகுதியில் தைப்பூசத்தன்று மிக சிறப்பாக வழிபாடுகள் எல்லாம் செய்யறாங்க. இவ்வளவு சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய தைப்பூசமானது பழங்காலம் தொட்டே தமிழகத்துல நடைபெற்றுட்டு இருக்கு. ஸோ தமிழகத்தில் முருகப்பெருமான் தனக்கு கிடைக்க வேண்டிய ஞானப்பழம் கிடைக்காமல் போனதற்காக கோபித்து கொண்டு கைலாயத்தில் இருந்து தன்னுடைய பெற்றோர்களான சிவன் மற்றும் பார்வதி, விநாயகர் ஆகியோர் மீது வெறுப்புற்று பண்டார கோலத்தில் பழனியில போய் குடிபெயர்ந்திருக்காரு. ஸோ இப்படி குடியேறிய நாளை தான் தைப்பூச விழாவாக தமிழகத்தில் பெரும்பாலான மக்கள்களால் வந்து கடைபிடிக்கப்படுது. ஸோ இப்படி நிறைய சிறப்பு அம்சங்களோடு காணப்படக்கூடிய தைப்பூச நாளில் கண்டிப்பாக நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க, நல்லதே நடக்கும். thaipusam அப்படின்றது பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் ஒன்று கூடி வரக்கூடிய நாளை தான் வந்து சொல்லுவாங்க. ஸோ எப்போதுமே பௌர்ணமி மற்றும் அமாவாசை போன்ற திதிகள் ஏற்படும் பொழுது கண்டிப்பாக நமக்கு கிரக மாற்றங்களும் வந்து இருக்கும். அதன் அடிப்படையில் தனுசு ராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதத்தில் நிறைய கிரகங்களுடைய சேர்க்கை மாற்றத்தின் காரணமாக அற்புதமான யோக அமைப்பானது ஏற்பட்டிருக்கு. அதாவது உங்களுக்கு புத ஆதித்ய யோகமானது உருவாகுது. இந்த யோகம் பார்த்தீங்கன்னா எல்லா யோகங்களை விட சிறப்பு வாய்ந்த யோகம், நல்ல ஒரு யோகமும் கூட. உங்களுடைய பேச்சில் வெளிப்படைத்தன்மையானது உருவாகக்கூடிய நாளாகவும் இந்த இந்த நாட்கள் எல்லாம் இருக்கும். மேலும் கணிதத்தில் நிபுணத்துவத்தை வந்து நீங்கள் பெறுவீங்க. கலைகள்லையும் கூட நல்ல ஒரு ஈடுபாடானது உங்களுக்கு இருக்கும். விஞ்ஞானிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வளர்ச்சியானது உங்களுக்கு காணப்படும். குறிப்பாக தனுசு ராசியில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே இந்த நாட்களில் ஊக்கமானது இருக்கும். ஊக்கம் தரக்கூடிய அற்புதமிக்க இந்த காலகட்டங்களாக தான் உங்களுக்கு இந்த நாட்கள்லாம் இருக்க போகுது. மேலும் உங்களுடைய ராசிக்கு ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ஆறாவது இடத்துல இருக்கிறதுனால புதிய விதமான வேலை வாய்ப்புகளானது கிடைக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா நல்ல சம்பளத்தோடு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. மேலும் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பரிவர்த்தனையானது இந்த டைம்ல ஏற்படுது. ஆட்சி நிலை பெறக்கூடிய இந்த ஒரு கிரகத்தின் மூலமாக நான்காம் இடத்துக்குரியவராக இருக்கக்கூடிய குரு பகவான் ஆறாவது இடத்துல போய் சுக்கிரனோடு வந்து இணைந்திருக்கிறாரு. ஸோ இந்த இரண்டு கிரகங்களுக்குமே ஆறாவது இடத்தையும் நான்காவது இடத்தையுமே நல்ல ஒரு நிலையில பரிமாற்றமானது செய்துக்கிறாங்க. ஸோ இது போல நிலைகளில் உங்களுக்கு ஆறாம் இடம் மற்றும் நான்காம் இடம் ரெண்டுமே வந்து வலுப்படுது. ஸோ இதனால் உங்களுடைய வீடு மனை வாங்கக்கூடிய யோகங்கள் எல்லாம் வந்து இருக்குது. ஸோ வீடு வாங்குவதற்கான கடன்கள் உங்களுக்கு கிடைக்கும். வீடு வாங்குவதற்கான எல்லா விதமான சூழ்நிலைகளும் உங்களுக்கு வந்து கைகூடி வரும். கண்டிப்பாக நீங்கள் வீடு வாங்கணும் அப்படின்ற குறிக்கோளோடு இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பர்களாக இந்த காலகட்டங்களில் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அதே போல் பழைய லோன் எதுவும் இருக்குது அப்படின்னா அதையெல்லாம் அடைச்சிடுறதுக்கான நல்ல ஒரு வழி பிறக்கும். மேலும் அதெல்லாம் அடைச்சிட்டு இன்னொரு சொத்து வாங்குறதுக்கான யோகங்கள் கூட உங்களுக்கு வந்து ஏற்படும். இந்த நாட்கள் உங்களுக்கு எல்லா வகையிலுமே நல்லது நடக்கணும் அப்படின்னா நவசக்தி விநாயகர் வழிபாட்டை மட்டும் நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வாங்க.
கூடவே நவ கிரகங்களுடைய ஆற்றலை பெறுவதற்கு இது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சொன்ன வகையில் எல்லா வகையிலுமே உங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கும். திருமண விஷயங்களை பொறுத்த வரைக்குமே இந்த நாட்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லபடியாக இருக்குங்க. ஸோ திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் முடிச்சு கொடுக்கக்கூடிய காலமாக இருக்குது. நீண்ட நாட்களாக வேலை திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பானது கிடைக்கும். வெளிநாட்டு வேலை கிடைக்கும், அரசு துறையில் வேலை கிடைக்கும், திருமண யோகம் இருக்குது. வெளிநாடுகளுக்கு சென்று கல்வி பயில்வதற்கான யோகங்கள் எல்லாம் இருக்குது. ஏற்கனவே படித்து முடிச்சுட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த டைமில் பார்ட் டைம் ஜாப் கிடைக்கிறதுக்கான சான்ஸ்லாம் இருக்குது. படிக்கும் பொழுதே வேலை செய்யக்கூடிய யோகங்களானது உங்களுக்கெல்லாம் ஏற்படுங்க. இது வரைக்கும் திருமணத்தில் தடைகளை பார்த்துருக்கக்கூடிய ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களுமே அந்த தடைகளை எல்லாம் விலகக்கூடிய காலகட்டம். திருமண தடைகளானது விலகி திருமணமானது கைகூடி வரும். தனஸ்தானத்தில் உங்களுடைய கர்மாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகங்கள் ரெண்டு பேருமே அமர்ந்திருக்கிறதுனால சொல்லப்போனால் அபரிவிதமான வருமானமானது உங்களுக்கு வந்து சேரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நாட்களில் நீங்கள் பேசக்கூடிய பேச்சுக்கள் எதுவாக இருந்தாலும் மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் எல்லாமே வந்து கிடைக்குங்க. ஸோ அதனால் நீங்கள் தைரியமாக இருக்கலாம். வீட்டில் மகன் மகள்கள் எல்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்காக நீங்கள் வரன் தேடிட்டுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையும். இந்த காலகட்டங்களில் தொடர்ந்து முயற்சிகளை மட்டும் கைவிடாதீங்க. மேலும் இந்த நாட்களில் புதன் பகவான் மூன்றாவது இடத்துக்கு போகிறதுனால பிப்ரவரி நாலாம் தேதியிலேருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்குமே உங்களை பற்றிய வதந்திகளானது அப்பப்போ உலா வந்துட்டு தான் இருக்கும். ஸோ இது ஒழுக்கம் சம்பந்தப்பட்ட வகையில் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிக அளவு வந்து காணப்படுது. அதனால் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறதும் நல்லது. புதன் சுக்கிரனுடைய சேர்க்கை நடைபெற இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பாக தான் இருக்குது. நல்ல வேலை கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், சம்பளத்தோடு நல்ல ஒரு ஜாப் கிடைக்கிறதுக்கு இருக்குது. நல்லா படிக்க முடியும், திருமணமாகும். கணவர் மற்றும் மனைவிகளோட கருத்து வேறுபாடுகள் இருக்குது அப்படின்னா அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா சின்ன சின்ன வகையில் சண்டை சச்சரவுகளானது ஏற்படலாம். கணவரால் பிரச்சனைகள் கூட உங்களுக்கு ஏற்படும். ஸோ கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய உறவுகளுக்கு கண்டிப்பாக நீங்கள் முக்கியத்துவத்தை வந்து கொடுக்கணும். அதே போல் வியாபாரம் செய்யக்கூடியவங்களாம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லாம் வெற்றிகரமாக வந்து நடக்க ஆரம்பிக்குங்க. பிப்ரவரி நாலில் இருந்தே நல்ல ஒரு நிலையானது ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ யாராக இருந்தாலுமே புதிய ஒப்பந்தத்தை வந்து போட்டுக்காம பழைய வேலைகளை வந்து தொடர்ந்து செய்யுங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா புதுவிதமான விஷயங்கள்ல அனுபவம் இல்லாத விஷயங்களை நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஏமாற்றம் அடையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டங்களில் வெளிநாடுகளில் வாழக்கூடியவர்களாம் உடல்நலில் நல்ல ஒரு கவனத்தை வந்து செலுத்துங்க. ஆரோக்கியம் ரொம்பவே முக்கியமானது. ஒருவேளை இல்லை இப்போ தான் நான் வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்றவங்களாம் கண்டிப்பாக முருகனை வழிபாடு செய்துட்டு போயிட்டு வாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பெல்லாம் இருக்குது. ஆனால் போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஆவணங்கள் எல்லாம் சரியாக இருக்கா, கரெக்டாக இருக்கா அப்படின்றதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க.
இந்த நாட்களில் உங்களுடைய இஷ்ட தெய்வங்களை தொடர்ந்து வழிபாடுகள் செய்வது நல்ல மாற்றங்களை எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸையும் தனுசு ராசி என்பர்கள் தைப்பூசத்துக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றியும் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததில்லை அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். கூடவே நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய எளிமையான பரிகாரங்களை செய்வதாலையும் நல்ல மாற்றங்களானது உங்களுக்கு ஏற்படும். மேலும் இது போல சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.